சொன்னோம். மனிதனுடைய ரூஹ் எவ்வாறு மனிதனுக்கு வந்தது என்பது பற்றிய விளக்கம் தேவை. அல்லாஹ்வுடைய ஒரு பகுதியாக அது மனிதனுக்கு வழங்கப்பட்டது என்று சிலர் கூறுகின்றனர். ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய ஒரு பகுதியாக மனுஷனுக்கு ரூஹு வரே அந்த அது மனுஷனு அல்லாஹ்வாயிருவான் கடைசியில். அல்லாஹ்வுடைய ஒரு பகுதி, ஒரு பாட்டு ஒன்று மனுஷனுக்கு வந்தா அல்லாஹ்வுடைய பண்புகளும் ஆற்றலும் சக்தியும் கொண்டவனாக மனுஷன் மாறுவான். ஒரு நாளும் அப்படி இல்லை. அது அல்லாஹ் விசேஷமாக படைச்சு மனுஷனுக்கு கொடுத்தது. விசேஷமாக படைச்ச அந்த கருத்தை காட்டுவதற்குத்தான் வனஃபக்து ஃபீஹி மிர் ரூஹி, என்னுடைய ஆன்மான்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி இல்லாம ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய ஆன்மான கொஞ்சத்தை எடுத்து எனக்கு கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் பிரித்து தந்தன்னு கருத்தல். அப்படியாக இருந்தால் மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றல்கள் நிறைய இருக்கும். அப்படி ஒரு நாளும் இஸ்லாமிய அறிஞர்கள் விளக்கு கொடுக்கல. இது ஒரு வழிகேடான விளக்கம். இப்ப நீங்க இதுல தந்த அந்த கருத்து ஒரு வழிகேடான விளக்கம். சில சூஃபித்துவ அறிஞர்கள் இந்த கருத்தை சொல்லி இருக்கிறார். ஆனால் அது எந்த வகையில இஸ்லாம் ஒத்துக்கொள்ற கருத்து அல்ல. அது உங்களுக்கு தெளிவு, நான் விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய ஒரு பாட்டுண்டா என்ன அது? நீங்க சும்மா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய ஒரு பகுதின்னு எடுத்தது எப்படி கருத்து சொல்ற? அல்லாஹ்வுடைய உயிர்ட ஒரு பகுதி ஒன்று எடுத்து உங்களுக்கு தந்தண்டா ஒரு பயங்கரமான விஷயமா போகுமே. எல்லாருக்கும் ஒரு ஒரு துண்டு. அப்ப எவ்வளவு பாட்டு வந்து அல்லாஹ்விடமிருந்து கோடிக்கணக்கான மனிதர்கள், கோடிக்கணக்கான மனிதர்களுக்கும் ஒரு ஒரு துண்டு அல்லாஹ் கொடுத்தா எவ்வளவு கொடுத்தான் அவன் பாட்டுல இருந்து. ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான மிகவும் புறம்பான ஒரு கருத்தாக்குப்பார். எனவே அல்லாஹ் தஆலா ஒரு நாளும் அவன் எதையுமே மனிதர்களுக்கோ யாருக்குமோ கொடுக்கல. அல்லாஹ் அவன் தனியானவன், அவனுடைய உயிரும் அவனுடைய ஆன்மாவும் தனியானது. மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆன்மா அல்லாஹ் விசேஷமாக படைத்தது. எனவேதான் மிருகங்களை விடவும் தாவரங்களை விட, தாவரங்களுக்கு உயிர் இருக்குது, மிருகங்களுக்கு உயிர் இருக்கு. ஆனா மனிதனுடைய மனிதன் பெற்றிருக்க உயிரை போல அவை இல்லை. மனிதன் இந்த ஒழுக்க உணர்வு, மனிதன் இருக்கிற அந்த அறிவு சக்தி, இது மிருகங்களுக்கு தாவரங்களுக்கு ஒன்றுக்கும் இல்லை. அது மனிதன் இருக்கிற சுதந்திர உணர்வு, சுயமாக அதில் செய்யக்கூடிய உணர்வு, இதுகள் மிருகங்களுக்கு தாவரங்களுக்கு இல்லை. எனவே இது அல்லாஹ் தஆலா மனுஷனுக்கு விசேஷமாக கொடுத்திருக்கிறார். எனவேதான் மனிதன் அவற்றை விட வேறுபட்டிருக்கிறார். எனவே இது அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்விடமிருந்து பிரிந்து வந்த ஒரு பாட்டல் மாற்றமாக அல்லாஹ் தஆலா விசேஷமாக படைத்த ஒன்று என்று கொள்வதுதான் மிக பொருத்தமாக அமையும்.